கர்த்தர் எல்லாத்தையும் செய்ய வல்லமையானவர். நம்புறீங்களா? அவர் எல்லாத்தையும் அவரால் செய்ய முடியும். அவர் எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஆமென். சர்வ வல்லவர். ஹல்லேலூயா. அதினதின் காலத்தில் எல்லாம் நேர்த்தியாக செய்வார். நமக்கு எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். நம்புறீங்களா? என் தேவன் என்னை பார்த்து கொள்வார். என் தேவன் என்னை பார்த்து கொள்வார். எல்லாம் எதிராயிருந்தாலும், சூழ்நிலைகள் எல்லாம் எதிராயிருந்தாலும், நான் நினைச்ச மாதிரி நடக்காமல் இருந்தாலும் என் தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நம்புறேன். பயமுறுத்தல்கள் மத்தியில் கர்த்தர் எனக்கு துணையாக நிற்பார். நம்புறேன். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஓ ஹல்லேலூயா. கர்த்தர் செய்வதை தடுப்பவன் யார்? ஆமென். ஓ கண்மலையின் மறைவில் எழும்பி நின்னு, உள்ளங்கையின் நடுவில், கண்மலையின் மறைவில் உள்ளங்கையின் நடுவில், கண்களின் கருவிழிகளை போ இம்மட்டும் காத்திரே.
கண்களின் கருவிழிகளை போ இம்மட்டும் காத்திரே.
கண்மலையின் மறைவில் உள்ளங்கையின் நடுவில், கண்களின் கருவிழிகளை இம்மட்டும் காத்திரே. கண்களின் கருவிழிகளை இம்மட்டும் காத்திரே. சகலத்தையும் செய்ய வல்லவரே, நீ நினைத்தது தடைபடாது. சகலத்தையும் செய்ய வல்லவரே, நீ நினைத்தது தடைபடாது. அதினதின் காலத்தில் நேர்த்தியா செய்து முடிப்பவரே. அதினதின் காலத்தில் நேர்த்தியா செய்து முடிப்பவரே. மலையின் மறைவில் உள்ளங்கையின் நடுவில், கண்களின் கருவிழிகளை போ இம்மட்டும் காத்திரே. கண்களின் கருவிழிகளை போ
எம்மட்டும் காத்திரே.
நாளை நாளுக்காக கவலை வேண்டாம், காகத்தை கவனியன்றி. நாளை நாளுக்காக கவலை வேண்டாம், காகத்தை கவனியன்றி. ஏழை நான் கூப்பிட்ட போதெல்லாம் இறங்கி பதிலளித்தீர். ஏழை நான் கூப்பிட்ட போதெல்லாம் இறங்கி பதிலளித்தீர். கண்மலையின் மறைவில் உள்ளங்கையின் நடுவில் கண்களின் கருவிழிகளை
போல் எம்மட்டும் காத்திரே.
கண்களின் கருவிழிகளை
போல் எம்மட்டும் காத்திரே.
ஓ ஹalleluya. ஆண்டவரே, கண்மலையின் மறைவிலே, உள்ளங்கை நடுவிலே, கண்களின் கருவிழி போல ஆண்டவர் நம்மளை ஆண்டவருடைய கையில வச்சிருக்கிறார், அவருடைய கரத்தில் வைத்திருக்கிறார். ஆண்டவர் சொல்றார், மகளே நீ பயப்படாத, நீ என்னை நம்பினபடினால் உன்னை என் உள்ள கைகளில் வரைந்திருக்கிறேன்னு அவருடைய வசனம் சொல்லுகிறது. உன்னை என் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிற, நீ அனாதை அல்ல, நீ அனாதை அல்ல. உன் வாயிலே அந்த வார்த்தைகள் சொல்லாதே, நீ அனாதை அல்ல. கர்த்தர் அவருடைய கைகளில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறார். ஓ ஹalleluya. எனக்கு யாரும் இல்லை என்று சொன்னாயோ, இந்த காலவேளையில் உன்னோடு கர்த்தர் பேசுகிறார். நீ அப்படி சொல்லாதே, உனக்கு ஆண்டவர் இருக்கிறார், உனக்கு ஆண்டவர் இருக்கிறார், உனக்கு ஆண்டவர் இருக்கிறார். கடந்த வாரத்தில் இந்த வார்த்தை சொன்னது உண்டு. கர்த்தர் உன்னோடு பேசுகிறார், ஆண்டவர் உன்னோடு கூட உண்டு. ஹalleluya. ஷிதரகம நியாத்தனதரபு சந்தனமோனியா லிமனதரகமோனியா தனதரபலபா. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவர் தான் சொல்லியிருக்கிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட எப்போதும் இருக்கிற தேவன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. என் தேவனே உம்மை துதிக்கிறோம். ஹalleluya. இயேசுவே, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, அப்படியே உணர்ந்து கர்த்தரை துதிக்கணும், உணர்ந்து தேவனை துதிக்கணும். ஆண்டவரை துதிக்கிறது நமக்கு பலன். ஆண்டவரை எவ்வளவு அதிகமாக துதிக்கிறோமோ அவ்வளவு நமக்கு பலன் அதிகம், அவ்வளவு பாதுகாப்பு அதிகம், அவ்வளவு ஆண்டவரோடு பக்கத்தில் நெருங்கி வருகிறோம். நம்முடைய ஆராதனை தான் அவர் அருகில நம்மளை கொண்டு போகிறது. அவருடைய பக்கத்தில் போய் நெருங்கிட்டே இருக்கிறோம். ஹalleluya. தேவனை ஆராதிக்காத வரை நாம் தூரமாய் கொண்டிருக்கிறோம். தேவனை ஆராதிக்க ஆராதிக்க அவர் அருகில் வருகிறோம். அவர் சத்தம் நமக்கு கேட்கும், நம்முடைய சத்தம் அவர் காதுகளில் விழும், நம்முடைய ஜெபம் கேட்கப்படும். ஆண்டவர் சமீபமாய் இருப்பதால் நமக்கு பதிலை தருவார். ஆண்டவர் கர்த்தரிடத்திலிருந்து பதிலை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய ஆராதனை ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவ பிள்ளையே, நீ கர்த்தரை நல்லா ஆராதிக்க ஆரம்பித்து விட்டால் தேவனுடைய கண்களில் உனக்கு கிருபை கட்டாயம் கிடைக்கும். ஓ எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீ, எப்படி நான் நன்றி சொல்வேன்? நன்றி நன்றி ஐயா. எப்பெல்லாம் உங்ககிட்ட கெஞ்சிறனோ அப்பெல்லாம் எனக்காக இறங்கி வருகிறவர். நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்தே இதுவரை நடத்தினீரே.
இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா, பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா. பாடுறீங்களா? சோர்வானேன் சுகமானேன், தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே.
சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப
மருத்துவர் நீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி
ஐயா.
நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன்.
என்னை
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே ஐயா. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? நன்றி.
நன்றி ஐயா.
ஒருவர் மௌனமா இல்லாம சேர்ந்து பாடி அவர் உயர்த்தப்படட்டும் ஆண்டவர். ஓ நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி ஐயா. ஹல்லேலூயா. இயேசுவே நன்றிப்பா. முழு மனசோட முழு மனதோட இயேசுவே ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
நன்றி சொன்னாலும்
நீர்தான் எனக்கு, நீர்தான் எனக்கு, நீர்தான் எனக்கு எல்லாம், நீர்தான் எனக்கு இயேசுவே. நீங்க தான் எனக்கு எல்லாம், நீங்க தான் எனக்கு எல்லாம் இயேசுவே. ஸ்தோத்திரப்பா. என் தாய் தந்தையை விட, என் குடும்பத்தை விட, எல்லாரை விட நீர்தான் எனக்கு முதல் இடத்தில் இருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன் ஆண்டவரே. நான் எல்லாரையும் நேசித்தாலும் உம்மை அதிகமாய் நேசிக்கிறேன் ஆண்டவரே. நீர்தான் எல்லாம் எனக்கு முதல் இடம் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. Thank you Lord. ஆண்டவரே, கர்த்தருக்கு கொடுக்கும் நேரம் நம் கரங்களிலே காணிக்கை எடுத்துக்கொண்டு நாம் கொடுக்க போறோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. Praise the Lord. ஸ்தோத்திரம். Thank you Lord. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. பரலோகத்தின் பிதாவே, வல்லமையானவரே, இந்த கால வேளைக்காக நன்றி. தேவனுக்கென்று ஆலயத்தில் ஆண்டவரே கொடுப்பதை நாங்கள் மகிழ்ச்சியாக நினைக்கிறோம் ஆண்டவரே. இதை ஒரு பாக்கியமாக, உன்னதா தேவனுக்கு கொடுப்பதை பாக்கியமாக எண்ணுகிறோம். எங்களுக்காக நீர் எவ்வளவோ செய்திருக்கிறீர். உமக்காக நாங்கள் எங்களுடைய காணிக்கைகளை தருகிறோம், தசமபாகங்களை கொடுக்கிறோம். உழைக்க பலன் கொடுத்தவருக்கு ஆண்டவரே நாங்கள் கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த காலை நேரத்தில் ஒவ்வொருவருடைய கரங்களையும் நீர் ஆசீர்வதியும். அவருடைய வருமானம் அதிகமாகட்டும், அவருடைய சுகம் ஆரோக்கியம் ஆண்டவர் தாரும். ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் வீண் செலவுகள் வராமல் காத்துக்கொள்ளும். அவருடைய வருமானம் அந்த குடும்பத்திற்கு போதுமானதாக இருக்கட்டும். ஒருவேளை யாராவது மிகவும் நெருக்கடிகளில் இருந்தால் அவங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தர் நிச்சயமா உயர்த்த முடியும். பொருளாதார பிரச்சனைகளை சீர்படுத்த உம்மால் முடியும் ஆண்டவரே. புதிய வருமானங்களை தந்து நெருக்கடிகளில் இருந்து விடுவிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒரு நாள் உம்முடைய வசனம் பொய் சொல்வதில்லை. கர்த்தாவே, உன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் சொன்னீர். கர்த்தர் அவருடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆம். ஒரு பாடலை பாடும்போது கர்த்தருக்கு நாம் கொடுக்க போறோம். Praise the Lord. ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டால் உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர் உருவாக்கின்றவர் தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர் உருவாக்கின்றவர் தோளின் மேல் சுமக்கின்றவர். அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம்
அவர் அறிவார்.
காக்கின்றவர் உருவாக்கின்றவர் தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர் உருவாக்கின்றவர் தோளின் மேல் சுமக்கின்றவர். மோரியாவில் ஆபிரகாமை அவர் காணாதவர் போலிருந்தார். மோரியாவில் ஆபிரகாமை அவர் காணாதவர் போலிருந்தார். ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து பலுகி பெருக செய்தார். ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து பலுகி பெருக செய்தார். அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். சேர்ந்து காக்கின்றவர் உருவாக்கின்றவர் தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர் உருவாக்கின்றவர் தோளின் மேல் சுமக்கின்றவர். அவர் தோளின் மேல் சுமக்கின்றவர்.